நம்ம மக்கள் பண்ணக்கூடிய தப்பு அது மட்டும் ஒரு மூணு பாயிண்ட் இப்போ சொல்லிடுறேன்.
அடிச்சுட்டு
பசும்பால் எப்போ கொடுக்கலாம், கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
கூகுள் ஷீட்லாம் அடிச்சிருக்கேன், உங்களுக்கு எழுதி கொடுத்து அனுப்புகிறேன்.
ஒரு வயசுக்கு மேலே தான் கொடுக்கலாம், சரிங்களா? ஒரு வயசுக்கு கீழே கொடுக்கக்கூடாது. பசும்பால் ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தெரியுமா? தாய்ப்பால் சுரக்கலைன்னா சிலர் வந்து அந்த காலத்துலேருந்து கொடுத்து தான் வராங்க. சிலருக்கு ஒவ்வா ஒவ்வாமை ஏற்படும், அதெல்லாம் தெரியாமலே தான் கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு வயசுக்கு கீழே நம்ம தாய்ப்பால் இல்லாமல் பசும்பால் கொடுத்தோம் அப்படின்னா சிலருக்கு வயிற்றுப்போக்கு வரலாம், வாந்தி வரலாம், அலர்ஜி, குழந்தைகள் அரிப்பு வரலாம், கோழிக்கு மாதிரி பெயின், அப்டமினல் பெயின்லாம் வரலாம், சிலருக்கு வரலாம். அதில் இருக்கக்கூடிய பீட்டா லாக்டோகுளோபின் அப்படிங்கிற புரதம் வந்து குழந்தைங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும். அது ஒரு வயசுக்கு கீழே ஒரு ஏழுலேருந்து பத்து பர்சன்டேஜ் வந்து சில குழந்தைங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு வயசுக்கு கீழே பசும்பால் கொடுக்கக்கூடாது. ஒரு வயசுக்கு மேலே அந்த ஒவ்வாமை தன்மை ஓரளவு குறைஞ்சிருது. அதனால அதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா சுட வச்சு காய்ச்சி நல்லா ஒரு மாட்டு பாலை நல்லா தீனி தீங்கிற மாடை நல்லா ஹெல்த்தியான மாட்டு பாலாக கொடுக்கறது நல்லது, சரிங்களா? சில பண்ணைகள்ல மிக்ஸ் ஆகி வரும்போது அந்த பால் கூட குழந்தைங்களுக்கு ஒத்துக்காம போகலாம். அதனால குழந்தைக்குன்னா நம்ம ஒரு வயசுக்கு பிறகு பசு மாட்டு பாலையே கொடுக்கறதா இருந்தாலும் அந்த மாடு ஹெல்த்தியான மாடாக இருக்கணும். மேபி நான் நாட்டு மாடாக இருந்தால் நல்லது தான், ஆனால் கிடைக்கிறது கஷ்டம்தான். பட் இது மாதிரி பண்ணையில் வாங்காமல் நம்மளுக்கு தெரிஞ்ச மாடு, நல்லா தீனி திங்கிற மாடு பக்கத்துலேயே இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட டைரெக்டாக வாங்கி காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நல்லது, சரிங்களா? பண்ணையில் வாங்கும்போது நிறைய மிக்ஸ் ஆகி வரும். நிறைய மிக்ஸ் ஆகும்போது கிருமிகள்லாம் நிறைய இருக்கும். பல விதமான மாடுகள், அந்த மாடுகளுக்கு நோய்கள் இருந்தால் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கணும், சரிங்களா? ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். தாய்ப்பால் தவிர இதர எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு ஆல்ரெடி நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியும். ஆறு மாதத்துக்கு பிறகு தாய்ப்பாலோட இணை உணவுகள் கொடுக்கலாங்கிறது தெரியும். இப்போ ஒரே ஒரு விஷயம், பசுமாட்டு பால் எப்போ கொடுக்கலாம், முன்னாடி ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிறத சொல்லிட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா பிஸ்கட்டு. நிறைய பேர் பிஸ்கட் கொடுக்குறாங்க. எப்ப இருந்து கொடுக்குறாங்க? ஆறு மாசம் கழிச்சு இணை உணவா நிறைய பேர் கொடுக்குறாங்க. இணை உணவுல பிஸ்கட்டு முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது, சரிங்களா? இணை உணவுல பிஸ்கட்டு தான் தயவுசெய்து கொடுக்காதீங்க. கொடுக்கறதா இருந்தா எப்பயாவது மைல்டா கொடுக்கலாம். அது வந்து நீங்க ஒரு மெயின் ஃபுட்டாவே நிறைய பேர் நிறைய டெய்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் தான் வரும். ஒரு வயசுக்கு பிறகு கொடுக்கறது ஓரளவு நல்லது. ஆறு மாசத்துல இருந்து ஒரு வயசு வரைக்கும் பிஸ்கட்டு தேவைப்பட்டா எப்பயாவது கொடுங்க. ஃபுட்டே கிடைக்கல அப்படின்னா கொடுக்கலாம். பட் நீங்க வந்து அடிக்கடி கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் வரும். ஃபியூச்சர்ல டெய்லியுமே கொடுத்துருந்தீங்கன்னா ஃபியூச்சர்ல அதனால வயிறு உபாதைகள் நிறைய வரலாம், டயபிட்டிஸ் கூட வரலாம். நிறைய நிறைய பேர் ஒரு வயசு, ரெண்டு வயசு, அஞ்சு வயசு ரெகுலராகவே அந்த ஃபுட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. பிஸ்கட் இல்லாமல் என் குழந்தை இருக்காதுன்னு சொல்லிட்டு டே அன்றாட உணவுல ஒரு ஃபுட்டாகவே மாத்திடுறாங்க. அப்படி மாத்திட்டீங்கன்னா எதிர்காலத்துல அவங்களுக்கு சர்க்கரை வியாதி கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கிட்னில ஸ்டோனு இல்லை வயிறு குடல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். அதனால பிஸ்கட்டு ஆறு மாசத்துலேருந்து ஒரு வயசு கொடுக்கக்கூடிய இணை உணவுல முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துறது நல்லது. நிறைய பேர் நம்மள்ட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தைங்களாம் வருவாங்க. கேட்டால் மலச்சிக்கல் ஆகி போகுதுன்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது அவங்கள கேட்டோம்னா பிஸ்கட் தான் நிறைய கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. அதனால பிஸ்கட்டை முதல்ல நிப்பாட்ட சொல்லிடுவோம், சரிங்களா? பிஸ்கட் தேவையில்லாம கொடுக்காது. இன்னொன்று, பால் பசும்பால் கொடுக்கறதா இருந்தால் எதில் கொடுக்கணும்? ஒரு வயசுக்கு பிறகு கொடுக்குறீங்கன்னா டம்ளர்ல இல்லைனா பாலடை சங்கில தான் கொடுத்து பழகணும். பாலடை டப்பால பால் டப்பால கொடுத்து பழகக்கூடாது. பால் டப்பா மூலம் நிறைய இன்ஃபெக்ஷன் வரும். வயிற்றுப்போக்கு, வாந்தி, காய்ச்சல், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம ஹாஸ்பிட்டலில் குழந்தைகள் வார்டில் ஒரு பத்து பேர் அட்மிட் ஆயிருக்காங்கன்னா அஞ்சு பேருக்கு அது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பால் டப்பா மூலம் வரக்கூடிய இன்ஃபெக்ஷனாக கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால பால் டப்பாவை பழக்கப்படுத்தாதீங்க. சப்போஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் டம்ளரில் கொடுத்து பழகுங்க. சில குழந்தைகள் பழக்கமாயிடுறாங்க. அது நீங்கள் ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறாலும் அதுதான். ஒரு பத்து மாதம் ஒரு வயசுல சில இதெல்லாம் பாலாடை சங்கில கொடுத்து பழகுறாங்க. ஒரு வயசுக்கு பிறகுன்னா ஆரம்பத்துல இருந்து நீங்கள் டம்ளரில் கொடுத்து பழகுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? பால் டப்பாவே கண்ணில் காட்டாம வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, புரியுதுங்களா? பால் டப்பாவில் கொடுத்துட்டா நம்ம வேலை மிச்சம், அது பாட்டு வாயில வச்சு சப்பிட்டே கிடக்கும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் இருக்கீங்க. அதே மாதிரி நைட்டு அப்படி தான் பால் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா டப்பாவில் கொடுத்து அதை பாட்டு நைட்டு ஃபுல்லாக வாயிலேயே வச்சுருக்கோம். அப்படியே வச்சிருக்கிறதுனால என்ன ஆகும், குழந்தைங்களுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன் வரலாம், சில டைம் பிரச்சனைகள் நிறைய வரலாம். அதனால அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. முக்கியமாக மூணு விஷயங்கள்: பசுமாட்டுப்பால் ஒரு வயசு கீழே கொடுக்கறத முற்றிலும் தவிர்க்கணும். இன்னொன்று, பால் டப்பாவில் கொடுக்கக்கூடாது, டம்ளர்ல தான் கொடுத்து பழகணும் ஒரு வயசுக்கு பிறகு கொடுக்கறதா இருந்தாலும். இன்னொன்று, பிஸ்கட்டு தேவையில்லாத பழக்கப்படுத்தாதீங்க. ஒரு வயசுக்கு கீழே உப்பு சர்க்கரை இருக்கிற உணவுகளை நம்ம கொடுக்கக்கூடாது. நம்மளா வந்து செயற்கையாக சேர்த்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது ஃபுட்டு இணை உணவுகள் கொடுக்கறதா இருந்தாலும் அதெல்லாம் சேர்த்து கொடுக்காதீங்க. சில உணவுகள்ல அதுலேயே ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. சில மைல்டாக குழந்தைகளுக்குன்னு ஒரு சில உணவுகள் இருக்கும்போது அதில் மைல்டாக ஆட் பண்ணியிருப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. உணவுலேயே இருக்கும், சில உணவுகள் இனிப்பாக இருக்கும், சில உணவுகள் கொஞ்சம் தான் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. நீங்களா எதுவும் ஆட் பண்ணி போடாதீங்க, சரிங்களா?